நான் ஒருத்தர் கடன் கொடுத்துருக்கேங்க, அவர் எனக்கு திரும்பி தரேன்னு சொல்கிறாரு, தரமாட்டேங்கிறாரு. பணம் வர வைக்கிறதுக்கு, ஏன்னா நமக்கு வரணும்ல பணம். இன்ஃபேக்ட் நீங்கள் வட்டியோடு கொடுங்க, வட்டி இல்லாமல் கொடுங்க, எப்படி வேணாலும் கொடுங்க, நமக்கு வர வேண்டிய கடன், அதாவது நமக்கு வர வேண்டிய பணம் வரதுக்கு இந்த விஷயம். ஒரு சிலர் கேட்கலாம், 4-5 பேர்கிட்ட எனக்கு வர வேண்டிய அமௌண்ட் இருக்கே, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் தனித்தனியாக செய்யணும். ஒருத்தருக்கு ஒரு ஷீட், அது அதோட வைப்ரேஷன் எனர்ஜி லெவல் வேறு, இன்னொருத்தருக்கு இன்னொரு ஷீட்டு, இன்னொருத்தருக்கு இந்த மாதிரி, அந்த மாதிரி 4-5 பேருக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் கேட்டுங்க, நிச்சயமாக கிடைக்கும். நான் தரேன்னு தாங்க ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு பணம் வரமாட்டேங்குதே. இப்போ அவங்களுக்காக பணம் வர வைக்கிறதுக்கு, ஏன்னா நமக்கு வரணும்ல பணம். இன்ஃபேக்ட் நீங்கள் வட்டியோடு கொடுங்க, வட்டி இல்லாமல் கொடுங்க, எப்படி வேணாலும் கொடுங்க, நமக்கு வர வேண்டிய கடன், அதாவது நமக்கு வர வேண்டிய பணம் வரதுக்கு இந்த விஷயங்கள் செய்யுங்க. ஜூன் 1ஆம் தேதி தாந்திரிக பரிகாரம்னு பயிற்சி வகுப்பு தொடங்குது, இருக்குது. அந்த பயிற்சி வகுப்பில் நமக்கு தேவையான விஷயங்கள், கடன் பிரச்சனை எப்படி தீர்க்கிறது, நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் நம்ம கற்றுக்கிட்டு நம்மளே அதை பயன்படுத்தி நமக்கு நாமே எல்லாத்தையும் செஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதுவும் ரொம்ப சுலபமான விஷயங்கள் தான் தாந்திரிக பரிகாரம். இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்க போகலாம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாரா கடன், வாரா கடன் கிடையாதுங்கிறது வர வேண்டிய கடன். நான் ஒருத்தர் கடன் கொடுத்துருக்கேங்க, அவர் எனக்கு திரும்பி தரேன்னு சொல்கிறாரு, தரமாட்டேங்கிறாரு. ரெண்டு காரணம். ஒன்று, நமக்கு தர வேண்டிய அமௌண்ட் அவர்கிட்ட இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது, நமக்கு தர வேண்டிய அமௌண்ட் இருக்குது, ஆனால் தரக்கூடிய மனசு இல்லாமல் இருக்கிறது. இந்த ரெண்டுத்துக்குமே நிவர்த்தி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து நாங்கள் 100 ரூபாய் கடன் கொடுத்துருக்கேன், 1 கோடி ரூபாய் கடன் கொடுத்துருக்கேன், 100 கோடி ரூபாய் கடன் கொடுத்துருக்கேன்றது அமௌண்ட்டோட வேல்யூ இங்கே முக்கியம் கிடையாதுங்க. நமக்கு கொடுத்த கடன், அதை நம்ம நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம கொடுத்த கடன் திரும்பி வரணும். இப்போ நம்ம வந்து யாருக்காவது ஒரு ஹெல்ப்புக்காக ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறோம், 1 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா அது ஹெல்ப்பு, அது திரும்பி வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது, திருப்பி கொடுக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஒருத்தவங்க வந்து எனக்கு எமர்ஜென்சிங்க, நான் வந்து இந்த மாதிரி கடன் எனக்கு வேணும், நான் திருப்பி உங்களுக்கு ஒரு மாதத்தில் கொடுத்துட்றேன்னு சொல்லி வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதம் 2 மாதம் எப்பயோ திருப்பி நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி வாங்குறாங்க பாருங்கள், அதுதான் கடன். அப்போ திருப்பி நமக்கு கொடுக்கணும். அவங்க நம்ம கொடுத்ததை நம்ம கொடுத்துட்டோம், அவங்களும் அந்த ஹெல்ப்பெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, திருப்பி தரமாட்டேன்றாங்க. இல்லை அவங்களுக்கு என்னங்க நீங்களே பார்க்குறீங்க, பணம் எங்கெங்கே வருது, பிஸ்னஸும் டல்லாக இருக்குது, சம்பளமும் சரியாக வரமாட்டேங்குது, நான் தரேன்னு தாங்க ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு பணம் வரமாட்டேங்குதே. இப்போ அவங்களுக்காக பணம் வர வைக்கிறதுக்கு, ஏன்னா நமக்கு வரணும்ல பணம். இன்ஃபேக்ட் நீங்கள் வட்டியோடு கொடுங்க, வட்டி இல்லாமல் கொடுங்க, எப்படி வேணாலும் கொடுங்க, நமக்கு வர வேண்டிய கடன், அதாவது நமக்கு வர வேண்டிய பணம் வரதுக்கு இந்த விஷயங்கள் செய்யுங்க. உங்ககிட்ட இப்போ இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்களோ அந்த கண்ட்ரியில் ஹையர் டினாமினேஷன் என்ன இருக்கோ எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்தவரை ஹையர் டினாமினேஷன் 500 ரூபாய் நோட்டு.
புது 500 ரூபாய் நோட்டாக இருந்தால் பெஸ்ட்டு, அதை எடுத்துக்கோங்க. சப்போஸ் இல்லைங்க கொஞ்சம் சுமாராக தான் இருக்குன்னா பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்கள், லைட்டாக தண்ணி ஊற்றி லைட்டாக வாஷ் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வாஷிங் மிஷின்லாம் போட்டு எடுக்க வேண்டாம். சாதாரணமாக லைட்டாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு அயன் பண்ணிக்கோங்க. ரெண்டு 500 ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து அயன் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ரூபா நோட்டுமே நிறைய பேர்கிட்ட கைகள் மாறி மாறி வருது பார்த்தீங்களா? அந்த மாறி மாறி வரும்போது ஒவ்வொருத்தருடைய எனர்ஜியும் அந்த ரூபா நோட்டை பதிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது பேப்பர் தானே, பேப்பர் கிடையாது, வேல்யூ 500 ரூபா. எல்லாரோட எனர்ஜியும் பதிஞ்சிக்கிட்டே வரும். இப்போ உங்ககிட்ட வந்திருக்கும் போது ஒரு விதமான எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜி எப்படிப்பட்ட எனர்ஜி இருக்குன்னு நமக்கு தெரியாது, எப்படிப்பட்ட மனநிலையிலேருந்து அவங்க கொடுத்துருக்காங்கன்னு தெரியாது. அதனால் அதை க்ளீன் பண்ணுறதுக்காக தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காய வச்சுட்டு அதை லைட்டாக அயன் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு 500 ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க, ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இன்னொன்று A4 sheet இருக்குது பார்த்தீங்களா? அன்ரூல்டு ஷீட் தான் எடுக்கணும், புது ஷீட்டாக எடுத்துக்கோங்க. நோட்லேருந்து கிழிக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அன்ரூல்டு ஷீட் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு யார் உங்களுக்கு திரும்ப பணம் கொடுக்க வேண்டியது இருக்கோ அவங்களோட பேர் எழுதிக்கோங்க. சரிங்களா? அவங்களோட பேர் எழுதிக்கிட்டு அவங்க உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணுமோ அந்த அமௌண்ட்டை எழுதிக்கோங்க. இந்த அமௌண்ட் உங்களுக்கு என்னைக்குள்ளே வேணுமோ அந்த டேட்டு டைமையும் எழுதிக்கோங்க. டேட் எழுதிக்கோங்க, டைம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, டேட் எழுதிக்கோங்க. இதை வந்து தனித்தனியாக எழுதாமல், இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்களேன். அந்த பேர் இவர், அந்த பேர் எழுதிக்கோங்க. இவர் எனக்கு தர வேண்டிய ஒரு 10 லட்ச ரூபா, இந்த அமௌண்ட்டு தான். அந்த 10 லட்ச ரூபா பணத்தை எனக்கு இந்த நாள், எந்த நாள், ஒரு டேட் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இந்த நாளுக்குள் எனக்கு தந்து விடுகிறார் அப்படின்னு எழுதிக்கோங்க. A4 ஷீட்டை லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுக்கோங்க, வச்சுட்டு எழுதிக்கோங்க. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் கவனிங்க, அருங்கோணம் வரைஞ்சிக்கோங்க. அருங்கோணம் அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள், அப்புறம் இன்வெர்டட் ட்ரையாங்கிள். எங்கே மேலே ஒரு அருங்கோணம், சைடில் ஒரு அருங்கோணம், இந்த பக்கம் ஒரு அருங்கோணம், கீழே ஒரு அருங்கோணம், 4 அருங்கோணம் வரைஞ்சிக்கோங்க. அந்த பேப்பரில் இது நடுவில் எழுதிக்கோங்க. 4 அருங்கோணம் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கிட்டு 500 ரூபாய் நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 500 ரூபாய் நோட்டு, அது மேலே அந்த பேப்பர் A4 sheet, இன்னொரு 500 ரூபாய் நோட்டு அது மேலே. இதை வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், பூஜை ரூமில், சாமி ரூமில், சாமி ஷெல்ஃப் கிட்டே போய் வச்சுருங்க. வச்சுட்டு அப்பா முக்கியமாக முருகரை கும்பிட்டுக்கோங்க. முருகரை கும்பிட்டுக்கும் போது என்ன பண்ணுங்கன்னா, ஒரு வேல், குட்டியாக வேல் இருந்தால் ஓகேங்க. ஒரு சில்வர் வேல் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வேல், இல்லைன்னா மயில் இருக்குது, சின்ன மயில் இருக்க மேலே வச்சுட்டுப்பா, முருகா எனக்கு இவர் தர வேண்டிய பணம் இவ்வளோ இருக்குது, இதை நீங்கள் தான் எனக்கு வாங்கி கொடுக்கணும், மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. எனக்கு தர வேண்டிய பணத்துக்கு அவருக்கு வந்து நிறைய பணத்தை கொடுத்து எனக்கு கொடுங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் வேணாம். எனக்கு தர வேண்டிய பணத்தை எனக்கு கொடுங்க, உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய அமௌண்ட் தானே கொடுங்கன்னு மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு இதை அப்படியே செட்டாக என்ன பண்ணுங்கள், உங்கள் பீரோவில் கல்லாப்பெட்டி இருந்தால் கல்லாப்பெட்டியில், இல்லை பீரோவில், இல்லைன்னா சாமி ரூம்லேயே அங்கேயே வச்சுருங்க, அங்கேயே இருக்கட்டும்.
எவ்வளோ நாளுக்குன்னு நீங்கள் உங்களுக்கு எப்போ பணம் வந்து சேருதோ அவ்வளோ நாள் அங்கேயே இருக்கட்டும். இப்போ தினமுமே நீங்கள் கும்பிடும்போது, சாமி கும்பிடும்போது நீங்கள் நார்மலாக வேண்டிக்கோங்க, எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கணும், எல்லாமே வேண்டிக்கோங்க. ப்ளஸ் இதையும் சேர்த்துக்கோங்க. எதை சேர்த்துக்கணுன்றீங்களா? எனக்கு வர வேண்டிய அமௌண்ட் வரட்டும். இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், 4-5 பேர்கிட்ட எனக்கு வர வேண்டிய அமௌண்ட் இருக்கே, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் தனித்தனியாக செய்யணும். ஒருத்தருக்கு ஒரு ஷீட், அது அதோட வைப்ரேஷன் எனர்ஜி லெவல் வேறு, இன்னொருத்தருக்கு இன்னொரு ஷீட்டு, இன்னொருத்தருக்கு இந்த மாதிரி, அந்த மாதிரி 4-5 பேருக்கு தேவையானது எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் கேட்டுங்க, நிச்சயமாக கிடைக்கும். இன்னொரு டெக்னிக் சொல்லித்தராங்க. அதில் என்ன தெரியுமாங்க பண்ணுங்க, அட்சதன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதாவது பச்சை அரிசியில் மஞ்சள் கலந்து வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி மஞ்சள் கலந்துட்டு நல்லா காய வச்ச பிறகு ஒரு பவுலில் அந்த அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. அச்சதை எடுத்து வச்சுட்டு பேப்பர் இதே மாதிரி பேப்பரில் எழுதிக்கோங்க. இதுக்கு 500 ரூபாய் நோட்டெலாம் எதுவுமே வேண்டாம். இதுக்கு பேப்பரில் மட்டும் எழுதிட்டு அதை சுற்றிடுங்க. நல்லா சுற்றி இந்த அட்சதைக்கு நடுவில் வச்சுருங்க. வச்சுட்டு வேல் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மயில் இறக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சுருங்க. வச்சுட்டு அதே மாதிரி சாமிக்கிட்ட வச்சு முருகர்கிட்ட மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டேட் நீங்கள் அதில் எழுதி வச்சுருக்கீங்களோ, இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த டெக்னிக் யூஸ் பண்ணாலும் அதில் வந்து உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். அவருக்கு நமக்கு நிச்சயமாக பணம் கொடுத்து விடுவார் நம்பிக்கை இருக்கணும். அவருக்கு எப்படி பணம் கிடைக்கும், அவருக்கு எப்படி அந்த மனசு வரும், இது செஞ்சால் நடக்குமா, இந்த மாதிரி டவுட் இருக்கவே கூடாது. எந்த அளவுக்கு 100% நீங்கள் நம்புறீங்களோ அந்த அளவுக்கு 100% கிடைக்கும். இதில் 1% கம்மியானாலும் மொத்தமாக கிளியர் ஆகிடும். அதாவது இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குங்க, ஒரு நல்ல ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறீங்க, அதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றுறீங்க, நல்ல தண்ணியாக இருக்குது. அந்த நல்ல தண்ணி, மழை தண்ணி வச்சுக்கோங்களேன், மழை தண்ணி ஊற்றி வச்சுருக்கீங்க, நல்ல தண்ணியாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது, குடிக்கிறதுலாம் குடிக்கலாம், யூஸ் பண்ணலாம், எல்லாமே சூப்பர். இதில் தெரியாமல் என்ன பண்ணுறீங்க, ஒரு மூடியை திறந்து ஒரே ஒரு ட்ராப் பாய்சன் போட்டுட்டு அதை மூடி வச்சிட்டிங்கன்னா அது நல்ல தண்ணின்னு கேட்டால் இல்லை பாய்சன்னு சொல்லுவோம். அப்போ 1 லிட்டர் நல்ல தண்ணியில் ஒரே ஒரு ட்ராப் பாய்சன் கலந்தாலும் அது பாய்சன் தான். அதே மாதிரி தான் நமக்கு நம்பிக்கைங்கிறது 100% நம்பிக்கை இருக்கணும். 1% கம்மியானாலும் அது நம்பிக்கை மொத்தமாக கிளியர் ஆகிடும், அது நடக்காது. அதனால் முழு நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. முழு நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையோட மட்டும் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கொடுத்தது நீங்கள் கோடிக்கணக்கில் கொடுத்துருக்கணும்னு நினச்சாலும் பரவாயில்ல, இல்லை 100 ரூபாய் 200 அந்த அமௌண்ட்டுங்கிற வேல்யூ இங்கே பெரிய விஷயம் கிடையாது. எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு முழுசாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு நீங்கள் கொடுத்த கடன் வந்து சேர்ந்து விடும். இது வாரா கடன் கிடையாது, வர வேண்டிய கடன் வந்து சேர்ந்து விடும். நீங்கள் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி நிச்சயமாக உங்களுக்கு வர வேண்டிய கடன் உங்களுக்கு வந்து சேர்ந்து விடும். இந்த டெக்னிக்கை பயன்படுத்துங்க. வந்த பிறகு நீங்கள் கமெண்டில் எனக்கு இந்த மாதிரி பணம் இந்த டெக்னிக் பயன்படுத்தினேன், இதனால எனக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லி நீங்கள் போடுங்க. ஏன்னா இந்த நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் இன்னொருத்தங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், அவங்களுக்கு உதவி செய்யும். அப்போ இன்னொருத்தங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உதவி செய்யும்போது அவங்க சொல்லுவாங்கல்ல, அப்பா இந்த கமெண்ட் பார்த்தேன், இதனால தான் இந்த வீடியோ பார்த்தேன், இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணி எனக்கு பணம் கிடச்சிருச்சுன்னு சொல்லி யார் கமெண்ட் கொடுத்த உங்களுக்கும் நல்ல ஒரு எனர்ஜி கொடுப்பாங்க. அது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய புண்ணியம். அப்போ இலவசமாக நமக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். ஸோ நமக்கு புண்ணியம் கிடைச்சா நம்ம ஃபேமிலி நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் ஓகேங்க, கமெண்டில் போடுங்க, சரிங்களா? சரி, இந்த டெக்னிக்கை பயன்படுத்துங்க, நமக்கு வர வேண்டிய கடன் நிச்சயமாக வந்துவிடும். வாழ்க வளமுடன்.